வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arasuppani IAS Academy Sholavandan. Hindu கோவில்கள்ல மேல கர்ப்பகிரகத்துக்கு மேல அமைக்கப்படக்கூடிய விமானம் இருக்குங்க இல்லையா, கருவறைக்கு மேல அமைக்கக்கூடிய விமானம். அந்த விமானத்தை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்து கோயில்ல கர்ப்பகிரகத்துக்கு மேல அமைக்கக்கூடிய விமானத்தை மனிதனுடைய உடல் உறுப்புகள் கூட ஒப்பிடுறாங்க, சரிங்களா? அது என்னன்னு பார்ப்போம். ஸோ கர்ப்பகிரகத்துக்கு மேல அமைக்கப்படக்கூடிய பிரமிடு போன்ற வடிவத்தை தான் நம்ம விமானம்னு சொல்லுவோம். விமானத்தோடைய பொதுவா அதை வந்து சடங்க விமானம் சொல்லுவோம். சடங்க விமானம் அப்படின்னா 6 உறுப்புகளை கொண்டதா இருக்கும். மனிதனுடைய உடல் உறுப்பையும் அந்த 6 உறுப்புகளையும் ஒப்பிட்டு காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிட்டானம். அதிட்டானம் அப்படின்றது கீழ்ப்பகுதி, இது வந்து பாதம் போன்றது. அதிட்டானம் அப்படின்னா மனிதனுடைய பாதம் போன்றது. ரெண்டாவது வந்து பித்தி. பித்தி அப்படின்றது கால் போன்ற அமைப்பு. மூன்றாவது பிரஸ்தரம். பிரஸ்தரம் அப்படின்றது மனிதனுடைய தோலுக்கு ஒப்பாக அழைக்கப்படுகிறது. நான்காவது கண்டம். கண்டம் அப்படின்றது இந்த போர்ஷன், கோவில் கோபுரத்தில் கூட இந்த போர்ஷன் கண்டம் அப்படின்னு சொல்லுவோம். இது மனிதனுடைய கழுத்துக்கு ஒப்பானது. அதுக்கு மேல இருக்கக்கூடிய போர்ஷன் சிகரம். சிகரம் அப்படின்றது ஐந்தாவது. ஐந்தாவது வந்து தலைக்கு ஒப்பானது. மேல இருக்கக்கூடிய ஸ்தூபி மனிதன் சூடக்கூடிய மகுடத்திற்கு ஒப்பானது. பொதுவாக விமானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கலசம் தான் இருக்கும். விமானங்களுக்கு வந்து உயரமாக கட்டக்கூடிய முறை வந்து சோழர் காலத்துல தான் முதன் முதல் அறிமுகப்படுத்துறாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.